தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தாமிரபரணி படுகொலையை திரைப்படமாக தயாரிக்க மாரி செல்வராஜுக்கு தைரியம் இருக்கா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தாமிரபரணி படுகொலையை திரைப்படமாக தயாரிக்க மாரி செல்வராஜுக்கு தைரியம் இருக்கா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி அடிப்படையிலான திரைப்படங்களை தயாரித்து வருகிறார். இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் இடையே உள்ள பிரச்சனையை மையமாக வைத்துதான் இந்த படம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நடந்த கலவரங்களை மையப்படுத்தி இந்த திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. தேவேந்திரகுல வேளாளர்களின் வலியை உணர்த்துவதாக இந்த திரைப்படம் கூறப்படுகிறது. இதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைவர்கள் பெரும்பாலானோர் ஆதரவு தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த படத்தின் மூலமாக நல்ல வசூல் கிடைத்துள்ளது. இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைத்துள்ளது. சிறந்த திரைப்பட இயக்குனர் என்ற பெயரையும் பெற்று வருகிறார். ஆனால் இவர் திமுகவின் செல்லப்பிள்ளையாக உள்ளார், திருமாவளவனின் கைப்பாவையாக உள்ளார். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். நீங்க தொடர்ந்து தேவர் சமுதாயத்தையும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் உள்ள பிரச்சனையை மையமா வச்சு படம் எடுத்துட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷம். தாமிரபரணி படுகொலையை படமாக எடுப்பீங்களா? கருணாநிதி ஆட்சியில் நடைபெற்ற தாமிரபரணி படுகொலை, இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தாமிரபரணி ஆற்றில் காவல்துறையினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அந்த நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. 1968இல் கீழவெண்மணி படுகொலை, இதுவும் திமுக ஆட்சியில் தான். அடுத்ததாக தாமிரபரணி படுகொலை, இதுவும் திமுக ஆட்சியில் தான். ஆக இந்த தாமிரபரணி படுகொலையை தாங்கள் படமாக எடுக்க முன் வருவீர்களா? ஏன்னா திமுக ஆட்சியில நடந்திருக்கு. ஆனா நீங்க எடுக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க திமுகவின் செல்லப்பிள்ளை, உதயநிதியுடைய நெஞ்சுக்கு நெருக்கமானவர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கைப்பாவை. ஆக மாரி செல்வராஜ் அவர்களுக்கு உண்மையிலேயே ஒரு தைரியம் ஒன்று இருந்துச்சுன்னா நீங்க திமுகவை எதிர்த்து இந்த தாமிரபரணி படுகொலையை திரைப்படமா எடுத்து வெளியிடுங்க. அது நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு பெற்றுத்தரும்.